ரைட், 16வது வசனம். இலா ஹத்தின் மா. இந்த இலா ஹத்தின் மா என்ற சொல் நாங்க ஓரளவிற்கு என்று சொல்லி மொழிபெயர்க்க முடியும். இலா ஹத்தின் மா. உண்மையில ஹத்துன்னு என்றால் உங்களுக்கு தெரியும், ஹத்துன் ஹுதூத் என்று சொன்னால் வரையறைக்கு நாங்கள் சொல்றது உங்களுக்கு தெரியும். மஹ்தூதுன்னு சொன்னால் லிமிட்டட், வரையறுக்கப்பட்ட, முஹத்ததா என்ற கருத்து. ரைட். முஅத்தலுல் வஃபயாத்து, சாரி, முஅத்தலுல் வஃபயாத்தி முன்ஹஃபிதுன் இலா ஹத்தின் மா بسبب تحسن الأحوال الصحية وارتفاع مستوى المعيشة وتقدم الرعاية الطبية. முஅத்தல் என்று சொல்றது உங்களுக்கு தெரியும், வீதம். முஅத்தலுல் வஃபயாத் என்று சொல்றது வந்து பிறப்பு வீதம், சாரி, இறப்பு வீதம். முஅத்தலுல் வஃபயாத்ன்றது இறப்பு வீதம். முஅத்தலுல் மவாலித் என்று சொல்றது வந்து பிறப்பு வீதம் என்று நாங்கள் சொல்வோம். முஅத்தலுல் வஃபயாத் இறக்கின்ற வீதம் அல்லது இறப்பு வீதம் முன்ஹஃபிதுன். முன்ஹஃபிதுன் சொன்னால் குறைந்துள்ளது. உண்மையிலே முன்ஹஃபிதுன்னு சொல்றது வந்து தாழ்ந்தது என்று கருத்து. அர்துன் முன்ஹஃபிதா என்று சொல்வோம். தாழ்ந்த பூமிக்கு நாங்க இந்த முன்ஹஃபித் என்று சொல்ல யூஸ் பண்ணுவோம். அர்துன் முன்ஹஃபிதத்துன், சரியா? அப்ப இதுல முர்த்தஃபி என்று சொன்னால், முர்த்தஃபி சொன்னால் உயர்வானது, உயர்ந்தது என்று கருத்து. அப்ப முஅத்தலுல் வஃபயாத்தி முன்ஹஃபிதுன், இறப்பு வீதம் குறைந்துள்ளது. இலா ஹத்தின் மா, ஓரளவிற்கு, ஓரளவிற்கு இறப்பு வீதம் குறைவடைந்துள்ளது. எதன் காரணமாக? பிசபபி தஹஸ்ஸுனில் அஹ்வால் ஸஹிய்யா வர்த்திஃபாஇ முஸ்தவல் மஈஷா வ தகத்துமிர் ரிஆயத்தி திப்பியா. சபப் என்றால் உங்களுக்கு தெரியும், ரீசன், காரணம். பிசபபி காரணமாக, தஹஸ்ஸுன், தஹஸ்ஸுன் என்று சொல்றது வந்து சீராகிறது, சிறப்பாக இருக்கிறது. சரியா? தஹஸ்ஸுனுல் பிசபபி தஹஸ்ஸுனில் அஹ்வால் அஸ்ஸஹிய்யா. அல் அஹ்வால் என்றால் நிலைமைகள், செஹியா என்று சொல்றது சுகாதாரம். இப்ப உங்களுக்கு தெரியும், சிஹத் என்று சொன்னால் ஆரோக்கியம், சுகாதாரம், ஹெல்த். அல் அஹ்வாலு செஹியா என்று சொல்றது வந்து சுகாதார நிலைமைகள். சுகாதார நிலைமைகள் சிறப்பாக இருப்பதன் காரணமாகவும் வாவுல் அத்துஃப் வர்த்திஃபா, இர்த்திஃபா என்று சொல்றது உயர்வடைந்திருக்கிறது. முஸ்தவல் மஈஷா வாழ்க்கை தரம். இந்த முஸ்தவா என்று சொல்றது நாங்க ஸ்டாண்டர்டுக்கு சொல்வோம், தரம். முஸ்தவல் மஈஷான்னு சொல்றது வாழ்க்கை தரம். இப்ப வாழ்க்கை தரம் உயர்வடைந்து இருப்பதன் காரணமாகவும் சுகாதார நிலைமைகள் சிறப்பாக.
எத்தனை பக்கம் இருக்குது?
இது வந்து எத்தனாவது பேஜ் இல்லை, இது வசனம் அமைக்கிறது. ஒரு நீங்க பார்க்கலாம், நான் நினைக்கிறேன் 13ஆம் ஆண்டு புத்தகத்துல இருக்கின்ற ஒரு பாடத்துல இருக்கின்ற ஒரு வசனம். இந்த வசனங்கள் வந்து 12ஆம் ஆண்டு 13ஆம் ஆண்டு புத்தகத்திலிருந்து தொகுக்கப்பட்ட சில வசனங்கள். ரைட். அப்ப நீங்க அந்த பாடங்களை வாசிக்கின்ற போது இதை பார்த்துக்கொள்ளலாம். எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்களேன்.
சாக்கல.
Right, okay. பிசபபி தஹஸ்ஸுனில் அஹ்வால் ஸஹியா வர்த்திஃபாஇ முஸ்தவல் மஈஷா, வாழ்க்கை தரம் உயர்ந்தடைவது இருப்பதன் காரணமாகவும் சுகாதார நிலைமைகள் சிறப்பாக இருப்பதன் காரணமாகவும் ஓரளவிற்கு இறப்பு வீதம் குறைவடைந்துள்ளது. இன்னொன்று இருக்குது தகத்துமி அர்-ரிஆயா அத்திப்பியா. உண்மையிலே ரிஆயா என்று சொல்றது பராமரிப்பு, கண்காணிப்பு என்று கருத்து. அத்திப்பியான்னு சொல்றது வைத்திய அல்லது ஹெல்த் கேர்ன்னு சொல்லலாம். இதுக்கு ரிஆயா அத்திப்பியான்றது உண்மையில ஹெல்த் கேர். அந்த வைத்திய பராமரிப்பு முன்னேற்றம் அடைந்திருப்பதன் காரணமாகவும், தகத்தும் என்று சொல்றது தத்தவுருட கருத்து. இப்ப மூன்று காரணங்கள்: வைத்திய பராமரிப்பு முன்னேற்றம் அடைந்திருப்பதன் காரணமாகவும், வாழ்க்கை தரம் உயர்ந்தடைந்திருப்பதன் காரணமாகவும், சுகாதார நிலைமைகள் சிறப்பாக இருப்பதன் காரணமாகவும் ஓரளவிற்கு இறப்பு வீதம் குறைவடைந்துள்ளது. அப்ப இது இலா ஹத்தின் மா என்பதற்கான வசனம். அடுத்து பாருங்க, தரப்ப அலா அர்ஷின். இது ஒரு இஸ்தேமால் லுகவி, ஒரு யூசேஜ் உண்டு, நீங்க பார்க்கலாம். தரப்ப அலா அர்ஷின் என்றால் ஃபாசட கருத்து. ஃபாசா என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், வெற்றி அடைந்தார், ஃபாச. அப்ப உண்மையில அரசு என்றால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் அரசு என்று சொல்றது வந்து கிரீடத்துக்கு நாங்கள் சொல்லுவோம். அப்ப தரப்ப அலா அரசுன்னு சொன்னால் நாங்கள் ஃபாச வெற்றி அடைந்தார் என்ற கருத்துல, அதாவது வெற்றி வாகை சூடினான் என்ற கருத்துல அதை பயன்படுத்துவோம். استطاعت مدرستنا التربؤ على أرش دوري كرة السلة للبنين. இஸ்ததா என்று சொன்னால் முடியுமாக இருந்தது. யாருக்கு? மதுரசத்துனா எங்களுடைய பாடசாலைக்கு முடியுமாக இருந்தது. அத்தரப்பு அலா அர்ஷின், அதாவது இஸ்ததாஅத் மதுரசத்துனா அன் தஃபூஸ கருத்து. அத்தரப்பு அலா அர்ஷின்றது பாருங்க, அன் தஃபூஸ வெற்றி அடைய முடியுமாக இருந்தது, வெற்றி வாகை சூட முடியுமாக இருந்தது. எதுல என்று சொன்னால் கௌரி குரத்தி சல்லா லில் பனீன், ஆண்களுக்கான, லில் பனீன் லில் பனாத்துன்னு யூஸ் பண்றது. லில் பனாத் என்றால் பெண்கள். உதாரணமாக அல் மத்ரஸா லில் பனீன் ஆண்கள் பாடசாலை, அல் மத்ரசத்து லில் பனாத் பெண்கள் பாடசாலை. ரைட். ஆண்களுக்கான குரத்து சல்லான்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் பாஸ்கெட் பால்.
சரி, கூடைப்பந்து. தௌரி என்று சொல்றது நாங்க லீக் மேட்சுக்கு நாங்க சொல்வோம். பல சுற்று போட்டிகளை கொண்டிருக்கின்ற அந்த தொடருக்கு தான் நாங்க தௌரியுன்னு சொல்லுவோம். தௌரியு குரத்தி சல்லான்னு சொல்லுவோம். தௌரியு குரத்தி சல்லாண்டால் கூடைப்பந்து சுற்று போட்டி. சரியா? இந்த லீக் டூர்னமெண்ட்டுக்கு தான் நாங்க சொல்றோம் தௌரியுன்னு சொல்லி. அப்ப ஆண்களுக்கான கூடைப்பந்து சுற்று போட்டியில் எங்களுடைய பாடசாலைக்கு வெற்றி வாகை சூட முடியுமாக இருந்தது. அல்லது ஆண்களுக்கான கூடைப்பந்து சுற்று போட்டியில் எங்களுடைய பாடசாலைக்கு வெற்றி கொள்ள முடியுமாக இருந்தது. அப்ப இது தரபா அலா அரசுண்டால் ஃபாசட கருத்துன்னு நீங்க மார்க் பண்ணிக்கொண்டா சரி. ரைட். அடுத்தது பாருங்க, முஹஸ்ஸசுன். முஹஸ்ஸஸ் உண்மையில ஹஸ்ஸஸ என்று சொன்னால் ஒதுக்குறது, ரிசர்வ் பண்றது. மக்அதுன் முஹஸ்ஸஸ் சொல்லுவாங்க. மக்அதுன் முஹஸ்ஸஸ் என்றால் reserve பண்ணப்பட்ட ஆசனம், ஒதுக்கப்பட்ட ஆசனம்.
Excuse me, sir. Excuse me, sir.
முஹஸ்ஸஸ் என்று சொன்னால் ஒதுக்கப்பட்டது. பாருங்க, சாலத்தானி கபீரத்தானி இஸ்திக்பாலில் முசாஃபிரீன பில் மதார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
சார், ப்ரொஜெக்டர்ல போட்டு சார், ஸ்க்ரீனை கொஞ்சம் பெருசாக கேளுமா சார்? கிளியர் இல்லாம இது அந்த பேஜ்.
ஓகே, நான் நினைக்கிறேன் நீங்க உங்களோட ப்ரொஜெக்டர்ல கொஞ்சம் ஜூம் பண்ணாலும் சரி.
Okay sir.
சரி, ஓகே, பாருங்க. சாலத்தானி கபீரத்தானி இஸ்திக்பாலில் முசாஃபிரீன பில் மதார் إحدى الصالتين مخصصة لاستقبال ركاب الخطوط السعودية. சாலத்தான் சொன்னால் மண்டபம், சாலத்துன் சாலத்தான் இரண்டு மண்டபங்கள். ஹோலுக்கு நாங்க சொல்றோம் சாலத்துன் என்று சொல்லி. சரியா? சாலத்தானி கபீரத்தானி இரண்டு பெரும் மண்டபங்கள். எதற்காக என்று சொன்னால் இஸ்திக்பால். இஸ்திக்பால், இஸ்திக்பால் என்று சொன்னால் வரவேற்றான். இஸ்தக்பல யஸ்தக்பிலு இஸ்திக்பால் welcome பண்றது. இஸ்தக்பல யஸ்தக்பில், சரியா? வரவேற்றான். இஸ்திக்பால் வரவேற்றல். அல் முசாஃபிரீன பில் மதார், பில் மதார் என்று சொல்றது இங்க விமான நிலையத்தில், விமான நிலையத்திலே பயணிகளை வரவேற்பதற்காக இரண்டு பெரும் மண்டபங்கள் காணப்படுகின்றன. விமான நிலையத்தில் பயணிகளை வரவேற்பதற்காக இரண்டு பெரும் மண்டபங்கள் காணப்படுகின்றன. இஹ்தசாலத்தை உங்களுக்கு தெரியும், இந்த அஹதுன்றதும் இஹ்தா என்று சொல்றது. அஹது என்று சொல்றது உங்களுக்கு தெரியும், ஆண்பாலுக்கு பயன்படுத்துறது. இஹ்தா என்று சொல்றது பெண்பாலுக்கு பயன்படுத்துறது. உதாரணமாக அஹது துல்லாப், மாணவர்களுள் ஒருவர். இஹ்தத் தாலிபாத் மாணவிகளுள் ஒருவர். அப்ப தாலிப் துல்லாப் என்று வருகின்ற போது அஹத் என்றும், தாலிபா என்று வருகின்ற போது இஹ்தாவை நாங்க பயன்படுத்துறது. முதக்கர் முஅன்னஸை பார்த்து அது மாறும். இங்க சாலத்துன்றது உங்களுக்கு தெரியும், பெண்பால் முஅன்னஸ். எனவே இஹ்தஸ் சாலத்தைன் இரண்டு மண்டபங்களுள் ஒன்று. இஹ்தஸ் சாலத்தைன் என்று சொல்றது இரண்டு மண்டபங்களுள் ஒன்று. முஹஸ்ஸசத்துன் ஒதுக்கப்பட்டுள்ளது, ரிசர்வ் பண்ணப்பட்டிருக்குது. எதற்காக என்று சொன்னால் இஸ்திக்பால் ருக்காபில் ஹுதூத்தி சஊதியா, இஸ்திக்பால் வரவேற்பதற்கு. ருக்காப் என்றது முசாஃபிர்ட கருத்து, முசாஃபிருன் முசாஃபிரூன அல்லது ராக்கிபுன் ருக்காபுன் பேசஞ்சர்ஸ், பயணிகளுக்கு நாங்க சொல்வது. பயணிகளை வரவேற்பதற்காக இரண்டு மண்டபங்களுள் ஒன்று ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த எந்த பயணிகள் என்று சொன்னால் அல் ஹுதூத்தி சஊதியா. இந்த ஹுதூத் என்ற சொல்ல நீங்க விளங்கிக்கொள்ளணும். ஹத்துன் ஹுதூத் என்ற சொல், ஹத்து என்று சொன்னால் உண்மையில லைனுக்கு நாங்க சொல்றது. உதாரணமாக ஹத்துல் கஹ்ரபா என்று சொன்னால் கரண்ட் லைனுக்கு நாங்க சொல்றது. ஹத்துல் மா என்று சொன்னால் நாங்க ஓட்ட லைனுக்கு சொல்றது, தண்ணீரை விநியோகம் செய்கின்ற அந்த லைனுக்கு நாங்க சொல்றது. ஹத்துன்னால் உங்களுக்கு தெரியும், எழுத்துக்கும் சொல்லுவோம். அதே போல ஹத்துல் ஹுதூத் என்று சொன்னால் நாங்கள் யூஸ் பண்றுகின்ற சிம் கார்டுக்கும் ஹத்துன்னு தான் சொல்றோம். ஐனல் ஹத், ஐன ஹத்துக்குன்னு சொன்னால் உன்னுடைய சிம் கார்டு எங்கே என்று கேட்போம். சரியா? இங்க அல் ஹுதூத்து சவுதியான்னு சொல்றது வந்து சவுதி ஏர்லைன்ஸ். அப்ப சவுதி விமான சேவைகள் வந்து எங்களுக்கு தமிழ்ல மொழிபெயர்க்கலாம். சரியா? அல் ஹுதூத்து சவுதியான்னு சொல்லி சவுதி விமான சேவைகள், சவுதி அரேபிய விமான சேவைகள், சவுதி ஏர்லைன்ஸ். அதுக்கு நாங்க இந்த மாதிரி சொற்கள் வந்தால் மொழிபெயர்க்கின்ற போது சில போது என்ன செய்யலாம், உங்களுக்கு சவுதி விமான சேவைகள்னு நீங்கள் தமிழ்ல எழுதிட்டு இங்கிலீஷ்லையும் பிரக்கெட்ல சவுதி ஏர்லைன்ஸ்னு போட்டுக்கிறது நல்ல. ஏன்னா சில இங்கிலீஷ் சொற்களுக்கு சரியான தமிழ் சொல் எடுக்கிறது கஷ்டம். அப்ப அல் இஸ்திக்பால் ருக்காபில் ஹுதூத் சவுதியா, சவுதி அரேபிய விமான சேவைகளில் பயணிகளுக்கு அந்த இரண்டு பெரும் மண்டபங்களில் ஒன்று வரவேற்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அல்லது சவுதி அரேபிய அல்லது சவுதி விமான சேவைகள் பயணிகளை அல்லது விமான சேவைகளின் பயணிகளை வரவேற்பதற்காக இரண்டு பெரும் மண்டபங்களுள் ஒரு மண்டபம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது பாருங்க, உத்துலிக்க யுத்துலகு அலா. சரியா? யுத்துலகு அலா என்று சொல்றது அழைக்கப்படுகின்றது அல்லது பெயர் சூட்டப்பட்டுள்ளது, கூப்பிடப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது என்றெல்லாம் எங்களுக்கு மொழிபெயர்க்க முடியும். இதுல பாருங்க புலோல், இந்த சொல்ல யுத்லகு அலல் பர்லிமான் தஸ்மியாத்துன் முக்தலிஃபா ஹஸப குல்லி தௌலத்தின் மிஸ்ல மஜ்லிஸின் நுவ்வாபி வ மஜ்லிஸி ஷஅபி. யுத்லகு அலல் பர்லிமான், பர்லிமான் உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றம். பாராளுமன்றம் அழைக்கப்படுகின்றது அல்லது பாராளுமன்றத்துக்கு சொல்லப்படுகின்றது. தஸ்மியாத்துன் முக்தலிஃபா, அஸ்மாஉன் முக்தலிஃபா கருத்து. பல்வேறுபட்ட பெயர்கள் கொண்டு அல்லது பல்வேறுபட்ட பெயர்களால் பாராளுமன்றம் அழைக்கப்படுகின்றது. அப்படித்தான் நாங்கள் அதை மொழிபெயர்க்க வேண்டும். யுத்லகு அலல் பர்லிமானி தஸ்மியாத்துன் முக்தலிஃபா, பாராளுமன்றமானது பல்வேறுபட்ட வித்தியாசமான பெயர்களால் அழைக்கப்படுகின்றது. ஹசப குல்லி தௌலத்தின், பாருங்க, ஹசப ஏற்ப, குல்லி தௌலத்தின் ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்பவும், ஒவ்வொரு நாட்டிற்கு ஏற்பவும் பாராளுமன்றமானது வித்தியாசமான அல்லது பல்வேறுபட்ட பெயர்களால் அழைக்கப்படுகின்றது. உதாரணமாக மிஸ்ல மஜ்லிஸின் நுவ்வாப், உதாரணமாக மிஸ்லன்றது உங்களுக்கு தெரியும். உதாரணமாக மிஸ்லாண்டு தான் நீக்குமா கபுல பாத மாதிரி மிஸ்ல மஜ்லிஸின் நுவ்வாப், உதாரணமாக பிரதிநிதிகள் சபை, மஜ்லிஸ்ன்றது சபை, நாயிப் பன்ம நுவ்வாப் பிரதிநிதிகள், நாயிப் என்றால் பிரதிநிதி, அட பன்ம நுவ்வாப், நாயிபூன் என்றும் சொல்லுவாங்க, நாயிபூன அல்லது நுவ்வாப், ரெண்டு ஜம்மி இருக்குது. ஜம்முல் முதக்கரி சாலிம்ல சொல்வதாக இருந்தால் நாயிபூன, ஜம்மு தக்சீர்ல சொல்வதாக இருந்தால் நுவ்வாப். சரியா? மிஸ்ல மஜ்லிஸின் நுவ்வாப் வ மஜ்லிஸி ஷஅப், மக்கள் சபை, ஷஅப் என்றால் மக்கள். சரியா? மக்கள் சபை, பிரதிநிதிகள் சபை போன்ற, சரியா? அல்லது உதாரணமாக பிரதிநிதிகள் சபை, மக்கள் சபை போன்ற ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்பவும் பல்வேறுபட்ட பெயர்களால் பாராளுமன்றம் அழைக்கப்படுகின்றது. மினல் வாஜிப், மினல் வாஜிப் என்றால் கடமையான ஒன்றாகும், கட்டாயமான ஒன்றாகும், அவசியமான ஒன்றாகும். மினல் வாஜிபி அலா குல்லி முஸ்லிமின் ஐயத்தசர்ரஃப விஃப்க தஆலீமில் இஸ்லாம். மினல் வாஜிப் அவசியமான கடமையான ஒன்றாகும். பாருங்க, இந்த மின்ன்றதை நாங்க ஒன்றாகும் என்று மொழிபெயர்க்க வேண்டும். மினல் வாஜிப் அவசியமான ஒன்றாகும், அலா குல்லி முஸ்லிமின் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாயமான கடமையான ஒன்றாகும், அம்சமாகும். ஐய தசர்ரஃப, தசர்ரஃப என்று சொன்னால் நடந்து கொண்டால், நடந்து கொண்டால், நடந்து கொள்வது, விஃப்க ஏற்ப, தஆலீம், தஅலீமுன் தஆலீம் என்று சொன்னால் போதனைகள். நீங்க இதுல ரெண்டு சொல்லிக்குது, தஅலீமுன் தஅலீமாத், ஜம்முன் முஅன்னஸ் சாலிம்ல பன்மை வந்தால் தஅலீமுன் தஅலீமாத் என்று சொன்னால் அறிவுறுத்தல்கள், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். தஅலீமுன் தஆலீம் என்று சொன்னால் போதனைகள். இங்க வந்து போதனைகள்.
மௌஇதாட கருத்து, மௌஇதத்துன் மவாஇதுட கருத்து. இஸ்லாத்தின் போதனைகளுக்கு ஏற்ப தஆலீமில் இஸ்லாம் விஃப்க முதாஃப் முதாஃப் இலைஹி விஃப்க தஆலீமில் இஸ்லாம், இஸ்லாத்தின் போதனைகளுக்கு ஏற்ப நடந்து கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமின் கடமையான, ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாக இருக்கின்ற ஒன்றாகும். அல்லது இஸ்லாத்தின் போதனைகளுக்கு ஏற்ப நடந்து கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையான ஒன்றாகும், கடமையாகும் என்றும் சொல்லலாம்.
யத்ருபு மீனிங் என்ன?
யுத்துலக்கு, யுத்துலக்கு அலா என்று சொன்னால் மஅனாஹு யுசம்மா, சொல்லப்படுகின்றது, அழைக்கப்படுகின்றது. இப்ப யுத்துலக்கு அலல் பர்லிமான் தஸ்மியாத்துன் முக்தலிஃபா என்று சொன்னால் பாருங்க, யுத்துலக்கு அலல் பர்லிமான் அதாவது பாராளுமன்றத்துக்கு சொல்லப்படுகின்றது, பாராளுமன்றம் அழைக்கப்படுகின்றது, பாராளுமன்றம் சூட்டப்படுகின்றது. தஸ்மியாத்துன் முக்தலிஃபா பல்வேறுபட்ட பெயர்களினால், பல்வேறுபட்ட பெயர்களினால் பாராளுமன்றம் அழைக்கப்படுகின்றது என்று கருத்து. சரி, அது மஅனாஹு யுசம்மா பர்லிமான், யுசம்மல் பர்லிமானு பி தஸ்மியா. சில நேரத்துக்கு பாருங்க, இந்த சும்மிய அவ் யுசம்மா பி வரும், அத்துலக்க அல்லது உத்துலிக்க யுத்துலக்கு வந்தால் அலா வரும். ரெண்டும் ஒரே கருத்து, சொல்லப்படுகின்றது, அழைக்கப்படுகின்றது. இங்க பாருங்க, இங்க வந்து யுத்துலக்கு அலல் பர்லிமான் என்று சொன்னால் நாங்க எப்படி சொல்லுகின்றோம்? யுத்துலக்கு அலல் பர்லிமான் என்றால் பாராளுமன்றம் அழைக்கப்படுகின்றது என்று நாங்க மொழிபெயர்க்க வேண்டும். ரைட், அடுத்தது பாருங்க புள்ளோல், சவா அன் கான, சவா அன் கான என்றால் இருந்தாலும் சரி. நான் இதை முடிச்சுட்டு டிஸ்கஷனுக்கு வரேன், சில டவுட் இருந்தா கேட்டுக்கொள்ளலாம். சவா அன் கான பாருங்க, ஜமீஉ ஹுகூக்கில் இன்சான் غير قابلة للتجزئة سواء كانت حقوقا مدنية وسياسية أو اقتصادية واجتماعية. ஜமீ அனைத்து, ஹுகூக்கில் இன்சான் மனித உரிமைகள், ஹக்குன் ஹுகூக் என்றால் ரைட்ஸ் உரிமைகள். மனித உரிமைகள் அனைத்தும் கைரு காபிலத்தின் லித்தஜ்ஸியா. இந்த கைரு காபில் என்று சொல்றது ஏற்றுக்கொள்ளாது, முடியாது என்று கருத்து, லாயும்கினூட கருத்து. காபில் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளும், அது அங்கீகரிக்கும். கைரு காபில் என்று சொன்னால் அங்கீகரிக்காது, எக்ஸெப்ட் பண்றல. அப்ப நாங்க அதை மொழிபெயர்க்கின்ற போது லாயும்கின் முடியாது. உதாரணமாக கைரு காபிலா, கைரு காபிலாண்டு வந்தால் இந்த ஹுகூக்குல் இன்சான் வந்து முஅன்னஸ், குல்லு ஜம்மின் முஅன்னஸ், கைரு காபிலத்தின். சரியா? இந்த மனித உரிமைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளாது. லித்தஜ்ஸியா, ஜஸ்ஸ உங்களுக்கு தெரியும், ஜுஸ் என்று சொன்னால் பிரிவு. குர்ஆன்ல ஜுஸுகள் இருக்குது. ஜஸ்ஸ என்றால் கூறு போட்டான்.
பிரித்தான் என்று கருத்து, தக்சீம்ன்ற கருத்து. அப்ப கைரு காபிலத்தின் லித்தஜ்ஸியா என்று சொன்னால் கூறு போட முடியாது, பிரிக்க முடியாது என்று கருத்து. மனித உரிமைகள் அனைத்தும் பிரிக்க முடியாதவை, கூறு போட முடியாதவை. சவாஅன் கானத், இங்க பாருங்க, சவாஅனே காலத்துன்னு வந்து சொன்னால் இந்த ஹுகூகுல் இன்சான், சவாஅன் கானத் இந்த மனித உரிமைகள் இருந்தாலும் சரி, ஹுகூக்கன் மதனியா, அவை ஹுகூக் மதனியான்னு சொன்னால் சிவில் உரிமைகள், ஹுகூக் சியாசியான்னு சொன்னால் அரசியல் உரிமைகள், ஹுகூக் இக்திசாதியான்னு சொன்னால் பொருளாதார உரிமைகள், ஹுகூக் இஜ்திமாஇயான்னு சொன்னால் சமூகவியல் உரிமைகள். அந்த மனித உரிமைகள் வந்து சிவில் உரிமைகளாக இருந்தாலும் சரி, அரசியல் உரிமைகளாக இருந்தாலும் சரி, அல்லது பொருளாதார சமூக வியல் உரிமைகளாக இருந்தாலும் சரி, எந்த உரிமைகளும் கூறு போட முடியாதவை என்று சொல்றார். மனித உரிமைகள் அனைத்தும் பிரிக்க முடியாதவை, கூறு போட முடியாதவை. அவை சிவில் அரசியல் உரிமைகளாக இருந்தாலும் சரி, அல்லது பொருளாதார சமூகவியல் உரிமைகளாக இருந்தாலும் சரியே. நாங்க பின்னுக்கு இந்த மொழிபெயர்ப்பதாக இருந்தால், சமூகவியல் பொருளாதார உரிமைகளாக இருந்தாலும் சரி, அல்லது அரசியல் சிவில் உரிமைகளாக இருந்தாலும் சரி, மனித உரிமைகள் அனைத்தும் கூறு போட முடியாத உரிமைகள் ஆகும். ஷாமிலுன் பூரணமானது, ஷாமில் அல்லது காமிலுன் பூரணமானது. அதமு தம்யீஸ் மப்தஉன் ஷாமிலுன் ஃபில் கானூனு தௌலி லிஹுகூக்கில் இன்சான். பாருங்க, இங்க இந்த சொல் அதமு தம்யீஸ் என்ற சொல்லையும் நீங்க விளங்கிக் கொள்ளணும். மையஸ என்று சொன்னால் வேறுபாடு காட்டினான், பாகுபாடு காட்டினான். தம்யீஸ் இன்னொரு கருத்து இருக்குது, தம்யீஸ் என்றால் பகுத்தறிகிறது. இப்ப சின்னு தம்யீஸ்ன்னு சொல்லுவாங்க ஃபிக்ஹ்ல, சின்னு தம்யீஸ் இருக்குது, சின்னுல் புலூக் இருக்குது. சின்னு தம்யீஸ் என்று சொன்னால் நன்மை எது தீமை எது, சரி எது பிழை எது என்பதை பிரித்தருகின்ற வயது. அதமு தம்யீஸ் என்று சொல்றது பாகுபாடு காட்டாமை, வேறுபாடு காட்டாமை. அதம் என்ற சொல்ல நீங்க விளங்கிக் கொள்ளணும். அதம் என்று சொன்னால் லெஸ், இல்லாமை என்று கருத்து. உதாரணமாக அதமுல் அதப், ஒழுக்கமின்மை, சரியா? அறவே இல்லை. இப்ப கில்லான்ற சொல், கில்லான்னு சொன்னால் குறைபாடு. உதாரணமாக சொல்லுவோமே, அதமுல் மா என்று சொன்னால் தண்ணி இல்லை, நீர் இல்லாமை, நீர் இல்லை. கில்லத்துல் மா என்று சொல்றது வந்து நீர் பற்றாக்குறை, நீர் இருக்குது ஆனா குறைவாக இருக்கிறது. அந்த கில்லத்துல் அதம் என்ற சொல். அப்ப அதமு தம்யீஸ் பாகுபாடு காட்டாமை, வேறுபாடு காட்டாதது. மப்தஉன் ஷாமிலுன் ஒரு பூரணமான ஒரு கொள்கையாகும், பொலிசி. இங்க மப்த என்று சொல்றது பொலிசி.
கொள்கை, கோட்பாடு. சரியா? இப்ப மப்தஉன் ஷாமில் முழுமையான பூரணமான ஒரு கொள்கையாகும். அதாவது வேறுபாடு காட்டாதது அல்லது பாகுபாடு காட்டாமை ஒரு பூரணமான கொள்கையாகும். எதிலே? ஃபில் கானூனி தௌலி லிஹுகூக்கில் இன்சான், மனித உரிமைகளுக்கான சர்வதேச சட்டத்திலே, அதாவது மனித உரிமைகளுக்கான சர்வதேச சட்டத்திலே பாகுபாடு காட்டாமை என்பது ஒரு பூரணமான முழுமையான கொள்கையாகும். அது ஒரு பாலிசி. சரியா? யாருக்கும் அங்கு வித்தியாசம் பார்ப்பதில்லை. இனம், மதம், நிறம் என்று சொல்லி அங்கு வித்தியாசம் இல்லை. உரிமைகள் எல்லோருக்கும் பொதுவானவை. தௌலி என்று சொல்றது யா உன் நிஸ்பா, அல் கானூனு தௌலின்னு சொல்றது இன்டர்நேஷனல் லோ, சர்வதேச சட்டம். மனித உரிமைகளுக்கான சர்வதேச சட்டத்திலே பாகுபாடு காட்டாமை என்பது அல்லது வித்தியாசம் அல்லது வேறுபாடு காட்டாமை என்பது ஒரு முழுமையான பூரணமான கொள்கையாகும். அதமு தமீஸ் த ஹபர் தான் மப்தஉன் ஷாமில். அடுத்த சொல் அல் பிஸத்து திப்ளோமாசியா, ராஜதந்திர தூதுக்குழு. அல் பிஸா என்றது தூதுக்குழு, பஅச பஅசல் என்று சொன்னால் அனுப்பினார். சரியா? ரைட். அல் பிஸத்து திப்ளோமாசியா, திப்ளோமாசின்னு சொன்னால் டிப்ளோமேட்டிக், ராஜதந்திரம், ராஜதந்திர தூதுக்குழு. இது ஒரு தனிச்சொல். யகூமுல் ஆமிலூன ஃபில் பிஸத்தி திப்ளோமாசியா பி இத்தத்தி மஹாமின் அஹம்முஹா தௌசீகுல் அலாகாத் பைனல் பிலாத். காம பி என்று சொன்னால் செய்தான், மேற்கொண்டார். உதாரணமாக கதப்து என்று சொல்ற, நான் கதப்து என்றால் எழுதினேன். அதை நான் இப்படியும் சொல்லலாம், கும்து பித் கிதாபத்தின். கதப்து மகாலத்தன் என்றத நாங்க கும்து பி கிதாபத்தி மகாலத்தின் என்று சொல்லலாம். நான் ஒரு கட்டுரையை எழுதினேன். அப்ப யகூமுல் ஆமிலூன ஃபில் பிஸத்தி திப்ளோமாசியா பி இத்தத்தி மஹாமின். இந்த மஹாமுன்ற சொல்ல விளங்கிக்கோங்க. இது ஒரு பெயர் சொல். முஹிம்மத்துன் மஹாமுன், இதுல ஒருமை வந்து முஹிம்மத்துன் பணி, ஹிதுமத்துட கருத்து. உங்களுக்கு தெரியும், முஹிம்மன் சொன்னால் இம்பார்ட்டன்ட், முக்கியமானது. இது வந்து முஹிம்மத்துன் என்று சொல்றது கடைசிக்கு தாவு தானேஸ் வரும், அது ஒரு பெயர் சொல். முஹிம்மத்துன் அட பன்ம மஹாமுன் பணிகள். இப்ப யகூமு பி இத்தத்தி மஹாமின் என்று சொன்னால் பல பணிகளை மேற்கொள்கின்றனர். யாரு? அல் ஆமிலூன ஃபில் பிஸத்தி திப்ளோமாசியா, ராஜதந்திர தூதுக்குழுவிலே பணிபுரிகின்றவர்கள். வேக்கஸ் ஆமிலுன் ஆமிலூன, ஆமிலுக்கு ரெண்டு பன்மைகள். ஜம்முல் முதக்கர் சாலிம்ல ஆமிலுன் ஆமிலூன, ஆமிலுன் உம்மாலுன். உம்மாலுன்னு சொன்னால் தொழிலாளிகளுக்கு நாங்க சொல்றது. அப்ப இங்க அல் ஆமிலூன ஃபில் பிஸத்தி திப்ளோமாசியான்னு சொன்னால் ராஜதந்திர தூதுக்குழுவிலே பணியாற்றுகின்றவர்கள் பல பணிகளை மேற்கொள்கின்றனர். யகூமுல் ஆமிலூன பி இத்தத்தி மகான், ஃபாயில் யாரு? அல் ஆமிலூன ஃபில் பிஸத்தி திப்ளோமாசியா.
ராஜதந்திர தூதுக்குழுவிலே வேலை செய்கின்றவர்கள், பணியாற்றுகின்றவர்கள் பல பணிகளை மேற்கொள்கின்றனர். அஹம்முஹா, அந்த முக்கியமான பணிகளுள் ஒன்று அல்லது அந்த பணிகளுள் மிக முக்கியமானவை. அஹம்முஹா, பல பணிகளை செய்கின்றார்கள் தானே, அவற்றுள் மிக முக்கியமானவை. அகம் என்றால் வெரி இம்பார்ட்டன்ட். தௌசீகுல் அலாகாத் பைனல் பிலாத், நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை பலப்படுத்துதல். தௌசீக் வசக என்று சொன்னால் ரெண்டு கருத்து இருக்குது. ஒன்று சர்டிஃபை பண்றது, உறுதிப்படுத்துறது தௌசீக். இன்னொரு கருத்து இருக்குது தக்வியத்துன், வலுப்படுத்துறது, பலப்படுத்துறது. அப்ப இங்க வந்து தௌசீகுல் அலாகாத், அலாகத்துன்னு சொன்னால் தொடர்புகள், அலாக்கத்துன் அலாகாத்துன், நாடுகளுக்கு இடையிலான தொடர்புகளை பலப்படுத்துதல் அல்லது உறுதிப்படுத்துதல் அந்த பணிகளுள் மிக முக்கியமான பணியாகும். ராஜதந்திர தூது குழுவிலே பணியாற்றுகின்றவர்கள் முக்கியமான பணிகளை மேற்கொள்கின்றனர். நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை பலப்படுத்துதல் அவற்றுள் மிக முக்கியமானவை ஆகும். ஃபில் காலிப் பெரும்பாலும், ஃபில் காலிப் يكون الحاسوب قادرا على تبادل هذه المعلومات مع أجهزة أخرى متوافقة.